வணக்கம். என் பேர் கிருஷ்ணசாமி. ஆரம்பகால ஸ்கூல் நண்பர். அதுபோக காலேஜு பியூசி படிக்கும்போது நாங்கள்லாம் ஒன்றா படித்தவங்க. அதுபோக காலேஜ்லேயும் ஒன்றா படித்தாங்க. அந்த நண்பர் வந்து இன்றைக்கு உதவி ஜனாதிபதியாக போகிறார். அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவருடைய பழைய நினைவுகளை சில என் மனசில் தோன்றதை சிலதெல்லாம் நினைவுகளை வந்து பகிர்ந்துக்கிறது நான் ரொம்ப சந்தோஷப்படுகிறேன். நாங்கள்லாம் கேஐசிஐ ஸ்கூல்னு ஹைஸ்கூலில் வந்து ஒன்றா படிச்சிருக்கோம். ஸ்கூல் மேட்டு தான் படிச்சுட்டு இருந்தோம். அப்புறம் எல்லாமே காலேஜ் வரைக்கும் நாங்கள் ஒன்றா படித்து முடித்தோம். ஸ்கூலில் வந்து இவர் ஸ்கூல் பீப்புள் லீடர். அதான் லீடிங் கெப்பாசிட்டி வந்து அது ஸ்கூல்ல இருந்தே அவருக்கு அந்த இருக்கும். ஒரு எதுவாக இருந்தாலும் போராட்ட குணம் அந்த இது எல்லாமே அவருக்கு ஆரம்ப காலத்திலிருந்து இருக்கும். ஸ்கூலில் மற்ற தமிழ்நாட்டுக்குள்ளே எந்த பிரச்சனைகள் மாணவர்களுக்கு நடந்தாலும் அதுக்குண்டான போராட்டத்துகளில் இவர் ஈடுபட்டிருக்கார் ஸ்கூலில் பீப்புள் லீடராக இருக்கும்போது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த இது வந்து பேட்ரியாட்டிக் அதிகம் அவரை பொறுத்தளவுக்கு. எதுவுமே தேச நலன் கருதி தான் அந்த ஆரம்பத்துலேருந்து பேச்சுகள்லேயே இருக்கும். ஸ்கூல்லையும் சரி, காலேஜ் படிக்கும் சரி, எங்கேயாவது நாங்கள் டூர் போயிட்டு வந்தால் கூட பெரிய ஆளுகளானது ஒரு மணி நேரம் கூட விட மாட்டார். அந்த ஒரு மணி நேரம் ட்ராவலில் அவர் பேசுகிறதே நாட்டு பற்றி தான். இந்த மாதிரி தான் அவருடைய பேச்சு, அவருடைய எண்ணங்கள் எல்லாம் சின்ன பையன்லேருந்தே அந்த அளவுக்கு தான் அவருக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அதனால வந்து அவர் இந்த போஸ்ட்டுக்கு வர்றதுல வந்து 100க்கு 100% வந்து தகுதியான நபர். ஒரு தேச நலன் கருதின ஆள் வந்து இன்றைக்கு நம்ம வந்து தேசத்தினுடைய முதல் மகனாகவோ ரெண்டாவது மகனாகவோ இருக்கக்கூடிய தகுதி கண்டிப்பாக அவருக்கு உண்டு. எமர்ஜென்சியெல்லாம் வந்தது நாங்கள் ஃபஸ்ட் இயர் படிக்கும்போது. அந்த எமர்ஜென்சி டைமில் தான் நாங்கள்லாம் வந்து ஜனசங்கம்னு அவர் நாங்கள் ஒரு 6-7 பேர் ஸ்டூடெண்ட்ஸில் எங்கள் பார்ட்னரும் அதை ஸ்கூல் செட்டு தான் நாங்கள் அப்போ காலேஜ்லேயும் இருக்கோம். அவங்கெல்லாம் சேர்ந்து ஜனசங்கம்னு ஒன்று ஆரம்பித்து பல்லடம் ரோட்டில் கேசிஆர் பில்டிங்கில் தான் ரூம் எடுத்து ஜனசங்க ஆஃபீஸ் போட்டு அதில் எல்லாமே நாங்கள் மெயின்டைன் பண்ணியிருக்கோம். எமர்ஜென்சி பீரியடில் நாங்களே போய் நம்ம டாக்குமெண்ட்டெல்லாம் உள்ளே இருக்கக்கூடாதுன்னு நைட் ஒன் நைட்டாக அதை எடுத்துகிட்டு திரும்பி வந்துட்டோம். அப்புறம் சீக்ரெட் மீட்டிங் எல்லாம் நாங்கள் போட்டிருக்கோம். அப்போ எல்லாமே இங்கே ஒரு 10-15 பேர் சீக்ரெட் எல்லாம் மேக்சிமம் முக்கியமான ஆளுங்க நார்த்துலேருந்து எல்லா பக்கம் இருந்து வந்து அங்கே எல்லாம் பேசியிருக்காங்க. நாங்கள்லாம் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இந்த அளவுக்கு அவருக்கு வந்து ஈடுபாடு அதிகம். சின்ன வயசுலேருந்தே அரசியலில் வந்து ஈடுபடணும், நாட்டுக்காக ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறது. இன்றைக்கி அதுக்கு உண்டான தகுதியான ஆளை தான் நாம் தேர்ந்தெடுக்கிறோம், தேர்ந்தெடுக்க போகிறோம். இப்போ வந்து அரசியலில் ஈடுபட்டு தலைவராகி, தமிழ்நாடு தலைவராகி, அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக அவருடைய திறமை கட்சியிலே நன்றாக வளர்த்தன ஆளுகளில் இவர் ஒன்று. நல்ல முறையில் கட்சிக்காக கட்சியை வந்து தமிழ்நாட்டில் வேரூன்ற செய்யணுங்கிற பாடுபட்டவர்கள் இவரும் முக்கியமான இடத்துல இருக்கார். அதனால் அவருக்கு உண்டான தகுதிகளுக்கு உண்டானது அடுத்தது ஒவ்வொரு போஸ்ட்டாக கட்சியிலையும் கிடைக்கிது, முன்னேறாரு. அதுக்கு உண்டான இப்போது ஜார்க்கண்டு கவர்னர் ஆனார், அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா கவர்னர், இப்போ வந்து தேசத்தினுடைய இரண்டாம் குடிமகனாக செலக்ட் ஆகியிருக்கார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு தகுதியான நபர் வந்து இந்த போஸ்ட்டுக்கு வர்றது வந்து ரொம்ப பாராட்டத்தக்கது. அதே இதுதான் அவர் மெயின்டைன் பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தார். அரசியலில் கொஞ்சம் அதிகமாக ஈடுபாடு அதிகமாகிடுச்சு பிஸ்னஸ் ஆரம்பிச்சதுக்கப்புறம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் ஒரு லெவலோட விட்டுட்டு அது இன்றைக்கி வச்சுட்டு இருக்காரு. இருந்தாலும் அதில் வந்து இன்வால்மெண்ட்டை விட சோசியல் சர்வீஸ், ஸ்கூலு அந்த மாதிரி எல்லாம் இறங்கி அவர் அப்போ இருந்தே செஞ்சிட்ருக்காரு. அப்போ காலேஜ் முடிச்சோடனே கம்பெனி ஆரம்பித்தோடனே ஸ்கூல் ஒன்று ஆரம்பித்து அவர் அதை நடத்திட்டுருக்காரு. நீட்டாக நடத்திட்டுருக்காங்க. எந்த டொனேஷன் இல்லாமல் இன்றைக்கி வரைக்கும் கொடுவாயில் தான் நடத்திட்டுருக்காங்க. சுவாமி விவேகானந்தா அதெல்லாம் வந்து பயங்கரமாக இது பண்ணுவோம். என்ஜாய்மெண்ட், அதாவது பொழுதுபோக்குன்னா அந்த டைம் பொழுதுபோக்குவார். அந்த அளவுக்கு ஸ்போர்ட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். கூட வருவோம். நாங்கள்லாம் மெட்ராஸ் போய் தங்கி அங்கே அந்த ஒரு வாரம் அங்கே இருந்து மேட்ச் பார்த்துட்டு வருவோம். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொழுதுபோக்குக்கு உண்டான இதுகள் அவர் வந்து அந்த டைமில் அதே மாதிரி வாலிபால் டீம் எல்லாம் எங்கள் டீம் இருக்குது, நேஷனல் வாலிபால் கிளப். அதுக்கு எங்கே நாங்கள் மேட்சுக்கு போனாலும் கூட வந்துடுவார். அதை என்கரேஜ் பண்ணுவார். பொழுதுபோக்கு இதுகள் எல்லாம் வந்து நல்லா என்கரேஜ் பண்ணுவார். ஸ்கூலுலேயும் அதே மாதிரி தான், எங்கே நடந்தாலும் ஸ்போர்ட்ஸ்மேனு எங்கள் ஸ்கூலில் கேஎஸ்சி ஸ்கூல்லேருந்து யார் சுந்தரராஜன்லாம் அப்போ நல்லா ஓடுவார். அவரை எங்கள் செட்டு தான் அவர். ஓடும்போது அவர் எங்கே போகிறாரோ எங்கெல்லாம் நாங்கள் கூட போயிடுவோம். அவர் என்கரேஜ் பண்ணி அந்த அளவுக்கு பண்ணுவார். கூட வந்துடுவார், இவரும் வந்துடுவார். நாங்கள் கலந்துக்க மாட்டோம். ஆனால் நாங்கள் போய் அவரை ஸ்போர்ட்ஸ் இது வந்து எவ்வளோ தூரம் அவங்கள எல்லாம் என்கரேஜ் பண்ணணுமோ முடியலன்னா அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணி நல்லா கொண்டு வந்துட்டு அதுல எல்லாம் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் வந்து அவருக்கு விளையாட்டுத்துறையில் ஈடுபாடு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் ஈடுபட முடியல அவர்னால. அவருக்கு டைமிங் ஒத்துக்கலையா இது என்னன்னு தெரியல. ஆனால் அவர் அதை விட எங்களை நாங்கள் விளையாடுறவங்கள எல்லாத்தையும் வந்து டெய்லி வந்து பார்த்துக்குவாரு. கிரவுண்டுக்கு வந்துருவார், கம்பெனிக்கு போயில சண்டே வந்து உட்காந்துட்டு கூட நின்று எல்லாத்துக்கும் என்ன ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு எல்லாம் பண்ணிட்டு பசங்கெல்லாம் சாப்பிட வச்சுட்டு கூட போவார். அந்த அளவுக்கு வந்து என்கரேஜ் பண்ணிட்டே இருப்பார். ஸ்கூல் கிரவுண்ட் இருந்தாலும் அந்த டாப் ஸ்லிப் பக்கத்தில் போய் நாங்கள் ஒரு காடம்பாறை நீர்மின் ஏற்றம், அதில் காடம்பாறைக்கு வந்து தண்ணி வருங்க. இந்த பிஏபி கால்வாய், அது வந்து பிஏபி இதில் இருந்து மலைக்கு அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் தண்ணி வரும். அது வந்து ஒரு கெனாலில் தான் வரும். அந்த கெனாலில் வரும்போது அந்த ஃபோர்ஸில் வெளியே வரும். அந்த மலை குடஞ்சி வந்தது. அதில் வரும்போது அதில் டூர் நாங்கள் போயிருந்தப்போ ஒரு மரம் வந்து கிளை வந்து அந்த கெனாலை தாண்டி போகுது. அது மேலே போய் ஏறி கொஞ்சம் தூரம் உள்ளே போய் பயங்கரமாக ஏறி போயிட்டார். நாங்களாம் ஏறவே வேண்டாங்க. அவர் வந்து ஏறி உட்காந்து கடைசி கிளையில் போய் அந்த கிளையினுடைய எண்டு வரைக்கும் முக்கால்வாசி வரைக்கும் போயிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தா கீழே முழுவதும் கெனாலினுடைய இது ஃபோர்ஸாக தண்ணி மலை குடஞ்சது வந்து தண்ணி பிஏபிக்கு வந்துட்டு இருக்கு. அதுதான் ஜாயின் பண்ணுது கேரளாவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு. அதில் உட்காந்துட்டு மேலே உட்காந்துட்டு இவர் இறங்குறதுக்கும் பயம், எங்களுக்கு சுத்தமாக பயம். இப்படி மேலே ஏறிட்டாரு, இறங்க எப்படி இறங்குவார்? அந்த ஃபோட்டோவெல்லாம் இருக்குது இன்றைக்கி, ஆனால் அது எங்கே இருக்குதுன்னு தெரியல. இறங்கவே முடியல அவர். நான் எல்லாம் இறங்கிடுவேன்னாரு. எங்களுக்கு பயங்கர பயம். ஒரு 10-15 நிமிஷம் ஆச்சு அவர் அந்த கிளையில மெதுவாக ரிவர்ஸில் வந்து இறங்கி கீழே வர்றதுக்கு. எதுவாக இருந்தாலும் தைரியமாக செய்யணும்னு நினச்சா செஞ்சிருவார்.
அந்த அளவுக்கு அவர் தைரியமானவர், போல்டானவர். இது வந்து யாருமே நாங்களாம் பக்கத்தில் போகிறக்கே தண்ணி எட்டி பார்க்குறக்கே பயந்துட்டு இருக்கோம். அவ்வளோ ஃபோர்ஸாக அடிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் ஏறி அவர் உள்ளே போயிட்டு மறுபடியும் திரும்பி இறங்கி வந்துட்டார். இறங்கி வந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு எல்லாத்துக்குமே உயிரே வந்து. இதெல்லாம் மறக்க முடியாது. அவர் கூட போன டூர் இல்லை, அவர் செஞ்ச சாகசமாகவே நினச்சிக்கலாம்.
என் பேர் சந்திரசேகரனுங்க. வீடு வந்து தென்னம்பாளையங்க. கேசி ஸ்கூலில் 6வது வகுப்புலேருந்து 11வது வகுப்பு வரைக்கும் ஒன்றா படித்தோமுங்க. நல்லா, அதாவது படித்தது மட்டும் இல்லைங்க, நல்ல நண்பர்கள். இன்றைக்கி வரைக்கும் அந்த நட்பு வந்து அப்படியே தொடருதுங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய பதவி கிடைச்சதுக்கு நெஞ்சார்ந்த மகிழ்ச்சி அடையும், நன்றிங்க. அதெல்லாம் வந்து இப்போ என்ன பதவியில் இருந்தாலும் எது இருந்தாலும் அது அந்த பழக்கங்கிறது அதே மாதிரி இருக்குதுங்க இன்றைக்கி வரைக்கும். நாங்கள் ஸ்கூல்லேருந்து வெளியே போய் 50 ஆண்டு ஆச்சுங்க. 50 ஆண்டு முடிஞ்சாலுமே இன்றைக்குமே அதை பார்த்தா அந்த பழக்கம், நீ வந்து எப்பவும் போலயே பேசப்பா, உங்கள் வாங்கன்னு பேசாத என்னைய சொன்னா அப்படிங்க அப்படின்னு, நீ எப்படி எதுக்கு போய் அதெல்லாம் கொடு, புதுசாக வந்து அந்த இதெல்லாம் சொல்லாத, எப்போ மோசம் நான் பேச முடியல, வாடா போடா, நீ அதே மாதிரி பேசுதா, அதான் உண்மையான நட்பு அப்படின்னு சொல்லி சொன்னா அப்படிங்க. உண்மையாலுமே ரொம்ப மகிழ்ச்சியான நட்புன்னு வைங்களேன். அதே நட்பு இன்றைக்கும் அதே மாதிரி இருக்குது அப்படிங்க. உள்ள எல்லாம் 50 வருஷம் ஆகி போச்சு, எல்லாம் மறந்து போச்சுங்க. நிறைய நிகழ்ச்சிகள் இருக்குங்க. முதல்ல நம்ம எல்லாம் படிக்கிறதுக்கு வந்து எங்கள் தோட்டத்தை தெற்க எங்கள் தோட்டம் இருக்குங்க. அங்கே தான் எல்லாம் படிக்கிறதுக்கெல்லாம் வந்து பூரா எல்லாம் ஒரு குருசார் பைக் ஒன்று வச்சுருப்பா அப்படி. அதை வந்து நம்ம எப்பவுமே அது கிண்டல் விட்டு கிண்டல் விட்டு அது கிண்டலாகவே தமாசா இருக்குங்க. அது வாழ்க்கையே எப்பவுமே படிக்கிறதுக்கெல்லாம் அங்கே நாங்கள் எங்கள் தோட்டத்துக்கு அந்த பக்கம் போய் எல்லாம் உட்காந்து படிச்சுட்டு இது பண்ணிகிட்டு இருப்போங்க. அது வந்து மறக்க முடியாத நினைவுகளுங்க.
தமிழருக்கு அறிவிப்பது அப்படிங்கிறது மகிழ்ச்சி, அது ஒரு பெருமைக்குரிய விஷயம். எனக்கு இரட்டிப்பு சந்தோஷம் என்னன்னு கேட்டா, கொங்கு மண்டலத்தை சார்ந்த எங்களுடைய மூத்த தலைவர் அவரோடு மிக நீண்ட காலம் நெருக்கமாக பணியாற்றி இருக்கக்கூடிய அந்த காரணத்தால எனக்குமே தனிப்பட்ட முறையில அது மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கிறது.
மேடம், அவர் பணியா
நான் 2002இல் மகளிர் அணியினுடைய மாநில பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்ட போது அவர்தான் மாநிலத்தினுடைய தலைவராக இருந்தார். அப்போதிருந்து இப்போது வரை தேர்தல் காலங்களிலும் சரி, மற்ற நேரங்களிலும் சரி, அந்த பகுதியிலேயும் சரி அவரோடு நெருக்கமாக பணிபுரிந்து பார்த்திருக்கிறேன். எளிமையானவர், அனைவரிடமும் அன்பு பாராட்டி பழகக்கூடியவர். மக்களுடைய பணிகள், குறிப்பாக கட்சி பணிகளில் எந்த விதமான சமரசமும் இல்லாமல் கொள்கைக்காக எப்படி தீவிரமாக பணியாற்ற வேண்டும் என்பதற்கு அவர் ஒரு உதாரணம். அதனால ஒரு நல்ல மனிதருக்கு ஒரு உயர்ந்த பொறுப்பு என்பது மகிழ்வை கொடுக்கிறது.
2026 சட்டமன்ற தேர்தலை மனசுல வச்சுட்டு ஒரு தமிழருக்கு, குறிப்பா கொங்கு பகுதி சேர்ந்தவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டுள்ளதா?
யாருக்கு கொடுத்தாலும் ஏதோ ஒரு தேர்தலை தான் சொல்ல போறாங்க. சொல்வதற்கு வேற காரணங்கள் இல்லை, அதனால இந்த காரணத்தை சொல்றாங்க. அதனால தேர்தல் வருகிறதோ இல்லையோ, இப்ப தேர்தலுக்கு முன்பாக எத்தனையோ இடங்கள்ல பாத்துட்டீங்கன்னா நீங்க தமிழகத்தை சேர்ந்த திருமதி நிர்மலா சீதாராமன், திரு ஜெய்சங்கர் அவர்கள், ஏன் கட்சியில் எடுத்துட்டீங்கன்னு சொன்னா முதல் முறையாக தென்னிந்தியாவிலிருந்து என்னை வந்து மகளிர் அணியினுடைய தேசிய தலைவராக. அதனால தேர்தலுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. இதுல பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, தமிழகத்தை சார்ந்தவர்களுக்கு தேசிய அரசியலில் கிடைக்கக்கூடிய முக்கியத்துவம் என்பது bjp யால் மட்டுமே வருகிறது என்பதுதான்.
இப்போ நம்ம இந்தியா கூட்டணி தலைவர்களும் cpradhakrishnan ஆதரவு தெரிவிக்கணும்னு பாஜக மூத்த தலைவர் தான் சொல்றாங்க. உங்களுடைய கருத்து என்ன?
நிச்சயமா, அதுவும் குறிப்பாக தமிழகம் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய அத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஒரு தமிழருக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை.
நம்ம இந்தியா கூட்டணி சார்பில் திமுக எம்பி சிவா நிற்க வைக்கிறதா ஒரு தகவல் வெளியாகி வருது. உங்களோட கருத்து என்ன?
வரட்டும், பாப்போம்.